சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையின் இல்லத்தில் நடந்த செய்தியை தான் நான் கூற வந்தேன். உன் துணை இன்று அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்களிடம் ஒன்றை கேட்டு விட்டார். அதை கேட்ட அடுத்த வினாடி அவர்கள் திடுக்கித்து போய்விட்டார்கள், அதிர்ந்து போய்விட்டார்கள். அப்படிப்பட்ட ஒன்றைத்தான் உன் துணை அவர்களிடத்தில் கேட்டு விட்டார். என்ன தெரியுமா? உன்னை பிரிந்து இத்தனை காலங்கள் ஆகிவிட்டது. அவர்கள் இல்லத்திலோ உன்னை பற்றி எதுவும் பேசுவதில்லை. உன் வாழ்க்கை பற்றியும் அவர்கள் எதுவும் பேசுவதில்லை. தன் வாழ்க்கை அவர்கள் நினைத்து கூட பார்க்காமல் அவர்கள் உண்டு, அவர்கள் வேலை உண்டு, அவர்கள் காரியங்கள் உண்டு என்று அவர்களின் வாழ்க்கையே பார்த்து கொண்டு இருக்கும் அவர்களை உன் துணை நோட்டமிட்டு கொண்டிருந்தார். அவர்கள் என்னத்தான் செய்கிறார்கள் என்று உன் துணை இத்தனை காலம் பொறுமையாக காத்திருந்தார். பொறுமை இழந்து இப்பொழுது அவர்கள் இல்லத்தில் அவர்கள் கேட்ட வார்த்தையை அவர் அவர்கள் அதிர்ந்து போய்விட்டார்கள். அனைவரும் அப்படி என்ன தெரியுமா கேட்டார்கள்? வாழ்க்கையை கெடுத்து தனியே பிரித்து சென்ற அவர்களை நம்பி உன் துணை இத்தனை காலம் இருந்து விட்டார். மீண்டும் தன் வாழ்க்கையை சரி செய்து தருவார்கள் என்று பொறுமையாக காத்திருந்தார். ஆனால் அவர்களோ அவர்கள் வாழ்க்கையில் தான் பார்த்து கொண்டு இருக்கிறார்களே தவிர உன் துணையை பற்றி கவலை சிறிது அளவு கூட இல்லாமல் இருப்பதை உன் துணை அறிந்து கொண்டார். என்ன செய்வது என்று இத்தனை காலம் பொறுமையாக நேசித்துக் கொண்டிருந்தார். இப்பொழுது அவர்கள் இல்லத்தில் உன் துணை என்ன கேட்டுக்கொண்டார் தெரியுமா? எனக்கு ஒரு வாழ்க்கை வேண்டும். என்னை பிரித்து கூட்டி வந்து விட்டீர்கள் அல்லவா? எனக்கு இப்பொழுது புதிய வாழ்க்கை வேண்டும் என்று அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்களிடம் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களோ திகைத்து போய் நின்றார்களே ஒழிய பதில் எதுவும் சொல்லாமல் அதிர்ந்து போய் நின்று விட்டார்கள். கேட்டதற்கு பதில் கொடுக்காமல் ஆச்சரியத்தில் பார்த்து கொண்டு இருந்து விட்டார்கள். உன் துணை என்று பொறுமை இழக்கிறாரோ அன்று உன்னை தேடி ஓடி வருவார். பொறுமையாக இரு, இத்தனை காலம் பொறுமையாக இருந்து விட்டாய். காலம் கழிந்து வரும் நேரத்தில் உன் பொறுமையை நீ இழந்து விடாதே. காலம் கனிந்து விட்டது, உனக்காகவே காலம் கனிந்து விட்டது. கூடிய விரைவில் உன் துணை உன்னை தேடி வருவார் என்று நான் சத்தியம் செய்து கொள்கிறேன். கவலையின்றி காத்திரு. காலம் உனக்காக கனிந்து உன் அருகில் நல்ல நேரம் வந்துவிட்டது. நல்ல நேரத்தை தான் எதிர்கொண்டு நீ செய்திருக்கிறாய் என்று பொறுமையாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.